என்ன பிள்ளைகளா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்போவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. இந்த பதிவில் எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் அமெரிக்காவில் இருக்கிறாரு. அவர் ஒரு மூணு நாலு வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொன்னார். அது வேடிக்கையாகவும் இருக்கும், அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, ஆழ்ந்து யோசிச்சா அப்படிங்கிற தாக்கத்தையும் ஏற்படுத்தும். அதை குறித்து வச்சுருந்தேன். அதை தான் இப்போது இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்கிறேன். ஃப்ரெஸ்னோ பசிபிக் பல்கலைக்கழகம் அப்படின்னு அங்கே ஒன்று இருக்குதாம். அதில் வந்து ஒரு மீட்டிங் நடக்குது. குறிப்பாக ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாரும் அதில் வந்து கலந்துக்கிறாங்க. அதில் இருந்த ஒரு அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு தம்பதியரில் ஒரு மனைவியை பார்த்து, ஒரு பெண்ணை பார்த்து அந்த பேசுகிறவர் கேட்குறாரு, உங்கள் கணவர் உங்களை சந்தோஷமாக பார்த்து கொள்கிறாரா? பக்கத்தில் உட்கார்ந்திருந்த அந்த பெண்ணோட கணவர் அப்படியே நிமிர்ந்து அப்படி அப்படி உட்கார்றாரு, அப்படி கெத்தாக உட்கார்றாரு. ஏன்னா அவர் மனைவி அவரிடம் எந்த புகாரும் எப்பவும் சொன்னதே இல்லை, அவர் சந்தோஷமாகவே இருக்கிறார். ஆனால் அந்த மனைவி தெளிவாக சொல்கிறாங்க, இல்லை, என் கணவர் என்னை சந்தோஷமாக வைத்து கொள்ளவில்லை. கணவருக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. ஆனால் மனைவி வந்து மேற்கொண்டு பேசிக்கிட்டே போகிறாங்க. என் கணவர் என்னை சந்தோஷமாக வைத்திருக்கவில்லை, என்னை சந்தோஷப்படுத்தியதும் இல்லை, ஆனால் நான் சந்தோஷமாக இருக்கிறேன். நான் சந்தோஷமாக இருப்பது அவரை சார்ந்தது இல்லை, என்னையே சார்ந்தது. நான் சந்தோஷமாக இருக்கிறேனா அப்படிங்கிறது நான் சம்பந்தப்பட்ட விஷயம். அதாவது இந்த பர்டிகுலர் என்னோட பர்டிகுலர் ஜீவன், என்னோட என்னைய சம்பந்தப்பட்ட விஷயம். வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்துலையும் சந்தோஷமாக இருப்பதுங்கிறது என்னோட தீர்மானமான முடிவு. அடுத்தவங்களால் நான் சந்தோஷமாக இருப்பேன், இல்லைன்னா இது இதெல்லாம் கிடைச்சாதான் நான் சந்தோஷமாக இருப்பேன், இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு சில விசேஷங்கள்லாம் நடந்தால் தான் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்லாம் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா நான் பெரிய பிரச்சனையில் இருக்கிறேன்னு அர்த்தம். நம்மை சுற்றியுள்ள எல்லாம் மாறிக்கிட்டே இருக்குது. மனிதர்கள், செல்வங்கள், தட்பவெப்பம், என் முதலாளி, சந்தோஷங்கள், நண்பர்கள், என்னோட உடல் மற்றும் மன ஆரோக்கியம், இப்படி எல்லாமே. இது ஒரு நீண்ட பட்டியல். என்ன ஆனாலும் சந்தோஷமாக இருக்கிற இருக்கணும் அப்படிங்கிறது நான் எப்போவோ எடுத்த முடிவு. நிறைய இருந்தாலும் சரி, குறைச்சி குறைவாக இருந்தாலும் சரி, என் சந்தோஷம் குறையறதில்ல. வெளியே போனாலும் சரி, வீட்லேயே இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரியாக இருந்தாலும் சரி, எதுவானாலும் என் சந்தோஷம் குறையறதில்லை. நான் குறைய விடுறதில்லை. திருமணத்துக்கு முன்னாடியும் சந்தோஷமாக தான் இருந்தேன், அதுக்கப்புறமும் சந்தோஷமாக தான் இருக்கிறேன்.
எப்போவுமே நான் சந்தோஷமாக தான் இருப்பேன். ஏன்னா என்னை பற்றி எனக்கே சந்தோஷமாக இருப்பதால் சந்தோஷமாக இருக்கிறேன். என்னோட வாழ்க்கையை நான் விரும்ப காரணம் என்னோட வாழ்க்கை மற்றவர்களை எல்லாத விட சுலபமாக இருக்கிறதுனால அப்படின்னு நினச்சிக்காதீங்க. எனக்கும் நிறைய கஷ்ட நஷ்டங்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் நான் தனிப்பட்ட முறையில் சந்தோஷமாக இருப்பது என்று தீர்மானமாக என் மனசுக்குள்ளே நான் வச்சிருக்கிறதுனால என்னோட சந்தோஷத்துக்கு நான் தான் பொறுப்பு. இதை நான் ஒரு தீர்மானமாக மனசில் வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால என்னை சுமக்கும் பொறுப்பை மற்றவர்களிடமிருந்து நீக்கிடுறேன். அதாவது எதுனாலும் நானே பொறுப்பெடுத்துக்கிறேன், நானே அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி, நான் தான் அதுக்கு அக்கௌண்டபிலிட்டியும் கூட. இது இப்படி ஒன்று நினச்சோம்னா நம்மளோட எல்லாரோட வாழ்க்கையும் ரொம்ப நல்லாயிருங்க, ரொம்ப சுலபமாயிடும், ஈஸியாகிடும். அதனால தான் எங்களோட திருமண வாழ்க்கை இத்தனை ஆண்டுகளாக சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு முடிக்கிறாரு. எல்லாரும் எந்திரிச்சு நின்று கைத்தட்டினாங்களாம். அதாவது உங்களை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ளும் பொறுப்பை பிறரிடம் ஒப்படைக்காதீர்கள் அப்படிங்கிறது தான் இதனுடைய உட்கருத்து. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன், கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமா இதை. வெயிலா, மழையா, உடல்நல சரியில்லையா, பணம் இல்லையா, மனசளவுலையோ உடம்பளவுலையோ காயப்பட்டிருக்கோமா, நம்ம விரும்பினது கிடைக்கலையா, இல்லை நம்மளை யாராவது வெறு வெறுக்கிறாங்களா, இப்படி எது எதுக்கோ நம்மளோட சந்தோஷத்தை நம்ம வந்து விட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா ஒரு நாளும் நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியாது. நம்ம வந்து நம்மளை மதிக்கணும். அதாவது நம்ம தான் நம்ம தான் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? நம்மளை வந்து நம்ம முதல்ல மனசார மதிக்கணும். அப்படி மதிக்கும்போது நமக்குள்ள அந்த சந்தோஷம் தானாக வந்துடும். அது சந்தோஷங்கிறது வெளியில் இல்லைங்க, உள்ளதாங்க இருக்குது. இன்னொரு விஷயத்துலேயும் இதில் நம்ம மனசில் வச்சுக்கணும் பிள்ளைங்களா, உலகாயத ரீதியாக நமக்கு கிடைக்கும் பொருட்கள் அல்லது நாம் விரும்பும் பொருட்களால் கிடைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிறது ரொம்ப தற்காலிகமானது. அந்த பொருட்கள் எதுவானாலும் சரி, நகையோ பணமோ எதுவோ வீடோ எதுவா வேலையோ ஏதோ படிப்போ எதுவானாலும் சரி, அந்த பொருட்கள் நம் கையில் கிடைச்சதும் அதன் மேல் இருந்த ஈர்ப்பு சில நாட்கள்லேயே போயிடும். வில்லியம் ஹென்ரி டேவிஸ் அப்படிங்கிற ஒரு ஆங்கில எழுத்தாளர் ஒரு அழகான கவிதை எழுதியிருப்பாருங்க, Joy அண்ட் ப்ளஷர்னு. அதில் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார் இந்த இந்த விஷயத்தை, மகிழ்ச்சிங்கிறது, மகிழ்ச்சி இன்பம். Joy வந்து நிரந்தரமான மகிழ்ச்சி, மாறவே மாறாது, எப்போது நினச்சாலும் அப்படி இனிப்பாக இருக்கும். ஆனால் ப்ளஷருங்கிறது தற்காலிகமான இன்பம். இன்பம் வந்து சில நொடிகளில், மணிகளில், நாட்களில், இல்லைன்னா கொஞ்ச காலத்தில் மாறிடும். அதை ரொம்ப அழகாக விளக்கியிருப்பார் அதில்.
அதனால் நம் மனநிலையை எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும் என்று நாம் முனையும் போது நமக்கு எதனாலும் ஏற்படும் ஏமாற்றங்கள் அவ்வளவாக நம்மளை பாதிக்காது பிள்ளைங்களா. இதை வந்து நம்ம காலப்போக்கில் நம்ம வந்து உணர முடியும். மகிழ்ச்சியோடு எப்போதும் நாம் வாழணுங்கிற தீர்மானத்தை நம்ம மனசுக்குள்ளே நாம் கண்டிப்பாக வச்சுக்கணும், ஆழமாக வச்சுக்கணும். அப்படி நம்ம நினச்சி வாழ ஆரம்பிக்கும்போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். நிம்மதியாக இருக்கணும் உங்களோட வாழ்க்கையிலான்றது இந்த அம்மாவோட நெஞ்சம் நிறைந்த பிரார்த்தனை பிள்ளைகளா. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதோடு அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த பாட்டி போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இது மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான வாழ்வியல் கதை அல்லது விஷயத்தோட உங்களை மறுபடியும் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் பை பாய் பிள்ளைங்களா. Take care, all the best. வணக்கம், நன்றி, ஜெய் ஹிந்த்.